அனைவருக்கும் வணக்கம். நம்ம வேலை வழிகாட்டி சேனலில் இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆயிரத்தி முந்நூறு ஊராட்சி செயலர் காலி பணியிடங்கள் ரெண்டு மாதங்களில் நிரப்பப்படும் அப்படின்னு நேற்று சட்டப்பேரவையில் அமைச்சர் ஐ பெரியசாமி சொல்லியிருக்காங்க. அதை பற்றின வீடியோ தான் இது. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காமல் வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த ஆயிரத்தி முந்நூறு ஊராட்சி செயலர் பணியிடங்களுக்கு எப்படி தேர்ந்தெடுப்பாங்க, இதுக்கான கல்வி தொகுதி என்ன, வயது என்ன, சம்பளம் என்ன அப்படின்ட்டு இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஆயிரத்தி முந்நூறு ஊராட்சி செயலர் காலிப்படங்கள் ரெண்டு மாதங்களில் நிரப்பப்படும் அப்படின்னு சட்டப்பேரவையில் நேற்று ஐ பெரிய ஐ பெரியசாமி சொல்லியிருக்காங்க. பன்னிரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சு ஊராட்சிகளில் பணிகளை அதன் செயலர்கள் கவனித்து வருகின்றன. இதுவரையில் ஆயிரத்தி முந்நூறு பணியிடங்கள் காலியாக உள்ளன. இந்த காலியிடங்கள் அனைத்தும் இரண்டு மாதங்களில் வெளிப்படைத்தன்மையுடன் தகுதியுள்ள நபர்களை கொண்டு நிரப்பப்படும் அப்படின்ட்டு அமைச்சர் ஐ பெரியசாமி சொல்லியிருக்காங்க. இதுக்கு குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா டென்த்து, ஏஜ் லிமிட் வந்துட்டு பதினெட்டுலேருந்து முப்பத்தி ஏழு வயதுக்குள்ளே இருக்கணும். இதுக்கு சில நிபந்தனைகள்லாம் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் என்னென்னு பார்ப்போம். விண்ணப்பதாரர்கள் கல்வி தகுதி, இருப்பிடம், ஜாதி சான்று, முன்னுரிமை சான்று ஆகியவைகளுக்கு ஆதாரம் கண்டிப்பாக இணைக்கப்பட வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. இன சுழற்சி, வயது மற்றும் கல்வி தகுதியற்ற நபர்களிலிருந்து வரப்பெறும் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு கிராம ஊராட்சி செயலர் காலிப்பணியிடத்திற்கு தகுதியின் அடிப்படையில் தனித்தனியே விண்ணப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர் காலிப்பணியிடம் அறிவிக்கப்பட்ட ஊராட்சி பகுதிக்குள் வசிக்க வேண்டும் அல்லது காலியிடம் அறிவிக்கப்பட்ட ஊராட்சியின் எல்லையினை ஒட்டியுள்ள ஊராட்சியில் வசிப்பவராக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான சேலரி பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரத்தி நானூறுரூவா வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இதற்கான குவாலிஃபிகேஷன் வந்துட்டு டென்த்து. எப்படி ஆள் எடுப்பாங்க அப்படின்னா இன்டர்வியூ ப்ராசஸ் தான் முழுக்க முழுக்க. ஸோ நம்ம இதுக்கு வந்துட்டு ப்ரிப்பேர் இப்போலேருந்து ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடணும். வேலைவாய்ப்பு ப இதுக்கு என்னென்ன சான்றிதழ்லாம் வேணும் அப்படின்னா பார்ப்போம். வேலைவாய்ப்பு பதிவு விவரம், அந்த எம்ப்ளாய்மெண்ட் கார்டு வச்சுருந்தீங்க அப்படின்னா அது கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்துட்டு வேறு இந்த ஜாப்க்கு வந்து முன்னுரிமை அடிப்படையில் தான் செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ முன்னுரி என்னென்ன முன்னுரிமை சான்றிதழ்லாம் பார்ப்போம். முன்னாள் இராணுவத்தினராக இருந்தீங்க அப்படின்னா அதற்கான சான்றிதழ் வாங்கி வச்சுக்கோங்க. கலப்பு திருமணம் செய்தவராக இருந்தீங்கன்னா அதற்கான சான்றிதழும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. சப்போஸ் மாற்றுத்திறனாளியாக இருந்தீங்க அப்படின்னா அதற்கான சான்றிதழும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஆதரவற்ற விதவையாக இருந்தீங்க, இந்த கேட்டகரியில் இருந்தீங்க அப்படின்னா அதற்கான சான்றிதழும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வேலை வழிகாட்டி சேனலில் இதற்கான கிளாஸஸ் வந்து ஜாயின் ப ரெடி பண்ணியிருக்கோம். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காமல் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.